அனைவருக்கும் தமிழ் கல்வியின் அன்பு வணக்கங்கள். P G T R B Education psychology fourth பேட்சுக்கான online வகுப்புகள் விரைவில் தொடங்க இருக்கும். பிஜிடிஆர்பியில் வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம ரெண்டு விஷயத்தில் கவனம் செலுத்தணும். ஒன்று நம்ம மேஜர் சப்ஜெக்டில், இன்னொன்று எஜுகேஷன் சைக்காலஜி பாடத்தில். நம்ம மேஜர் சப்ஜெக்டில் நமக்கு நல்ல நாலேஜ் இருக்கும், கடைசி எக்ஸாமில் கூட நல்ல மதிப்பெண்களை வாங்கியிருப்போம். அப்போ ஏன் நம்ம செலெக்ஷன் ஆகாமல் போயிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது எஜுகேஷன் சைக்காலஜியில் நமக்கு மதிப்பெண்கள் குறைவாக வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ பிஜிடிஆர்பியில் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஃபேக்டராக எஜுகேஷன் சைக்காலஜி அப்படிங்கிற சப்ஜெக்ட் இருக்குது. அப்போ முழுக்க முழுக்க நம்ம அதில் கவனம் செலுத்தினா நம்ம ஈஸியாக பிஜிடிஆர்பி எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். தமிழ் கல்வி சார்பாக தொடர்ந்து ஆன்லைன் கிளாஸஸ் நடந்துட்டு இருக்குது. இப்போ ஃபோர்த் பேட்சுக்கான ஆன்லைன் வகுப்புகள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் தொடங்கிறதுக்கு இருக்குது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதில் அனைத்து ஆசிரியர்களும் இலவசமாக கலந்துக்கலாம். சிறப்பு அம்சங்கள். ஸோ PPT வழியிலான ஆன்லைன் வகுப்புகள் தான் நம்ம நடத்த போகிறோம். ஒவ்வொரு வகுப்பினுடைய இறுதியிலையும் ஒரு உடனடி தேர்வு ஸ்பாட் டெஸ்ட் நடத்த போகிறோம். மொத்தம் நாற்பது உடனடி தேர்வுகள் உங்களுக்கு நடத்தப்படும். சனி ஞாயிறில் நடந்த பாடங்கள்லேருந்து வார இறுதியில் ஒரு அலகு தேர்வு நடத்துவதற்கும் திட்டமிட்டு இருக்கும். மொத்தம் இருபத்தி ஐந்து அலகு தேர்வுகள் உங்களுக்கு நடத்தப்படும். பாடங்கள் முழுமையாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஐந்து முழு மாதிரி தேர்வுகள் நடத்துவதற்கும் திட்டமிட்டு இருக்குது. ஒவ்வொரு கிளாஸுடைய இறுதியிலையும் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜியிலிருந்து கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸை நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஸோ அதில் எந்த மாதிரியான வினாக்கள் இதற்கு முன் தேர்வுகளை கேட்கப்பட்டிருக்குன்றதை நம்ம ஈஸியாக அறிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு தேவையான கம்ப்ளீட் Study material, அதுவும் பிரிண்டட் Study material உங்களுக்கு கொரியர் வழியாக உங்கள் வீட்டு அட்ரஸுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். இப்போ தமிழ் கல்வி ஆன்லைன் வகுப்புகளை நம்ம சேரணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான கட்டணங்களை நம்ம செலுத்தி எளிமையாக நம்ம இணைஞ்சிக்கலாம். ஸோ இதற்கான முழு கட்டணம் வகுப்பு, உடனடி தேர்வுகள், வார தேர்வுகள், முழு மாதிரி தேர்வுகள், கம்ப்ளீட் Study material இது எல்லாம் சேர்த்து நான்காயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதை ரெண்டு தவணைகளை நீங்கள் செலுத்திக்கலாம். என்றும் உங்கள் வெற்றியில் தமிழ்கல்வி. நன்றி, வணக்கம்.